Thirumavalavan அவர்கள் வந்துட்டு சமீபத்துல ம- சோழ மன்னர்கள் குறித்து பேசியது பெரும் சர்ச்சை கிளப்பி இருந்துச்சு. அது தொடர்பா செய்தியாளர் சந்திப்புல வந்துட்டு பாத்தீங்கன்னா மதுரையில சந்திக்கும் போது செய்தியாளர் பார்த்த உடனே தெரித்துடைய காட்சிகள்லாம் பார்க்க முடியுது. என்ன காரணம் சார் அது?
எதிர்ப்பு, அவர் பேசிய பேச்சுக்கு எதிர்ப்பு. இப்போ வெட்ட வச்ச வெளிச்சமாக தெரிந்து விட்டது. அவர் வந்து தமிழர்களுக்கான ஒரு நபராக அவர் கிடையாது. அவர் தமிழகத்தை, தமிழ் மன்னர்களையோ தமிழ் கலாச்சாரத்தையோ தமிழ் பண்பாட்டையோ தமிழையோ ஆதரிக்கக்கூடிய ஒரு நபராக thirumavalavan இன்று கிடையாது. அவர் முழுக்க முழுக்கவே பௌத்தத்தை சார்ந்து இஸ்லாத்தை சார்ந்த ஒரு நபராக மாறிவிட்டார். நான் என்ன கேட்குறேன்னா, பதிமூன்றாம் நூற்றாண்டு வரைக்குமே ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழ் தான் பெயர் இருந்துச்சு. ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? கிடையாது. ராஜராஜ சோழனாக இருந்தாலும் சரி, ராஜேந்திர சோழனாக இருந்தாலும் சரி, பல்லவர்கள் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பாண்டியர்கள் ஆட்சியாக இருந்தாலும் சரி, சேரர்கள் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே என்ன இருந்துச்சு பேரு? தமிழ்ல தான் பேர் இருந்துச்சு. அந்த தமிழில் இருந்த பேரு எப்போ இஸ்லாமிய பேராக மாறுகிறது, எப்போ கிறிஸ்தவ பேராக மாறுகிறது, அது ஏன் மாறிச்சு, அவங்க ஏன் மாற்றி தங்களுக்கு இந்த பேரை வச்சுக்கிட்டாங்கன்றதையும் thirumavalavan தெரியப்படுத்த வேண்டும். ஏன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் முகலாய படையெடுப்பு இங்கு வருது. மதுரையை ஆண்ட சில இஸ்லாமிய மன்னர்கள், அதே போல நவாப்கள், சிக்கந்தர் ஷா, இவங்கெல்லாம் வந்து மதுரையை ஆளும்போது, மதுரையை மையமாக வைத்து இந்த தமிழகத்தை ஆளும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை கட்டாய மதமாற்றம் செய்து, அது மட்டுமல்லாமல் தமிழர்களை கொன்று குவித்து அவர்களது மனைவிகளை கற்பழித்து அவர்கள் மூலமாக பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு இவர்கள் இஸ்லாமிய பெயர்களை சூட்டியதன் விளைவாக காலம் காலமாக நமது தொப்புள் கொடி உறவுகளாக, நமது சகோதரராக சகோதரிகளாக இருந்த நமது தமிழர்கள் பெயர்கள் இப்போது இஸ்லாமிய பெயர்களாக மாற்றப்பட்டு விட்டது. இப்ப கூட ஒரு இஸ்லாமியர் கூட்டி கேளுங்க, உன் பேர் என்னன்னா இஸ்லாம் பேரை சொல்லுவார். இதற்கு முன்னாடி உன் பேர் என்னன்னு கேட்டாக்கா அவங்க அப்பா பேர் இஸ்லாமியர் பேர், அதுக்கு முன்னாடி கேட்டா அவங்க தாத்தா பேர் இஸ்லாமியர் பேர், அதுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னு கேட்டாக்கா இஸ்லாம் பேர் இருக்காது, அவர் தமிழ் பெயராகத்தான் இருக்கும், அதுவும் இந்து பெயராகத்தான் இருக்கும். அதை மாற்றியவர்கள் இஸ்லாமிய மன்னர்கள். கொடுமைப்படுத்தி ஜிசா கட்ட சொல்லி அவங்களை கற்பழித்து மதம் மாற்றியவர்கள் இவர்கள். அவங்களை கேட்க வக்கு இல்லை உனக்கு. நீ எல்லாம் ஒரு கட்சியோட தலைவன், உன் கட்சியில எப்படா தொண்டை இருக்கிறான் எனக்கு உண்மை புரியல. நீ அங்கேயும் கேட்கணும்ல. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனா தான் தமிழ் பெயர்களே போயிருச்சு, கோவில்ல இருந்து தமிழ் விரட்டி அடிக்கப்பட்டது. கோவிலிருந்து தமிழ் விரட்டி அடிக்கப்பட்டா திரும்ப கோவில வச்சிடலாம். கோவிலே இடிக்கப்பட்டது, தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோவில் இடிக்கப்பட்டது. அப்பெல்லாம் உங்களுக்கு குருகுலத்துல எங்க தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருகுலம் எங்க நடக்கும்? உங்களுக்கு கோவில்ல தான் நடக்கும். அந்த கோவிலே எடுத்து தரைமட்டமாக்கினார்கள் அப்போது இருந்த இஸ்லாமிய மன்னர்கள். அதை பத்தி என்னைக்காவது நீங்க பேசியிருக்கீங்களா? பேசினது கிடையாது. அப்போ நான் என்ன கேட்கறேன்னா, உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அப்பாவி தலித்துக்கள் அனைவருக்குமே நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாருமே தமிழ்ல பேர் வேணும்னு சொன்னீங்களே. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய, உங்க கட்சியில முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆளூர் ஷா நவாஸ் ஏன் தமிழ்ல பேர் வைக்கல? அவர் ஏன் உருதுல வச்சிருக்காரு? அது என்னைக்காவது நீங்க அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களா? கேட்டா அது அவர் மதம் சார்ந்த விஷயம். அதே போலதான் இந்து மதம் சார்ந்த விஷயம் என்றால் அதில் சமஸ்கிருத மொழியும் இருக்கும், தமிழும் இருக்கும், இரண்டுமே கலந்துதான். நான் என்ன கேட்கறேன்னா, கல்வெட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில் கல்வெட்டிலுமே எங்க உனக்கு சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கு? தொண்ணூறு சதவீத கல்வெட்டுகள்ல பிராமி எழுத்துக்கள், அதாவது தமிழ் இப்போ இப்போ இருக்கிற எழுத்துக்கு முன் வடிவம் அந்த பிராமி எழுத்துக்கள்ல தான் எல்லா எழுத்துக்களுமே இருக்குது, எல்லா எழுத்துக்களுமே இப்பயும் இருக்குது. அப்போ அந்த எழுத்துக்கள் மூலியமாக தான் தமிழ் எழுத்துக்கள் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்பது திருமாவளவனுக்கே தெரியும், நமக்கே அப்படிதான் தெரியும். அதை வைத்தான புத்தகத்துல நமது எழுத்துக்கள் இப்படி என்று சொன்னா, கல்வெட்டுல அவன் எழுதலன்னு சொன்னாக்கா எப்படி உனக்கு தெரியும்? ஓலைச்சுவடியில் அவன் தமிழ் எழுதலன்னு சொன்னாக்கா உனக்கு எப்படி தமிழ் வார்த்தைகள் இப்படிதான் இருக்குன்னு எப்படி தெரியும்? அப்போ ஓலைச்சுவடிகள் எழுதியது அப்போது இருந்த தமிழ் புலவர்கள், கல்வெட்டுகள் தமிழ்ல எழுதியது அப்போது இருந்த மன்னர்கள். அப்போ ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பல்லவர்களும் பாண்டியர்களும் சேரர்களும் இல்லை என்று சொன்னால் தமிழ் எழுத்துக்கள் கிடையாது, தமிழ் மொழி கிடையாது. தமிழுக்கு சங்கம் வைத்து இலக்கியத்தை மக்களுக்கு கொடுத்தது வந்து பாண்டிய மன்னர்கள். நிறைய புலவர்கள் அப்போ அந்த காலத்துல தான் உருவாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு தமிழை வளர்ப்பதற்காக அவர்களுக்கு ஏராளமான சலுகைகளை அந்த மன்னர்கள் வழங்கினார்கள். அதன் விளைவாகத்தான் நீங்க நம்ம தமிழ் பேசிட்டு இருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா எப்பயோ இங்க இந்த நேரம் அவர்கள் இல்லை என்று சொன்னால், அந்த மன்னர்களும் அதற்கு பிறகு வந்த மன்னர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் இன்னைக்கு இஸ்லாத்துக்கு மாறி இருப்போம், இன்னைக்கு உருது தான் பேசிட்டு இருப்போம், இன்னைக்கு ஆங்கிலம் தான் பேசிட்டு இருப்போம். நான் கேட்கிறேன், கிறிஸ்தவர்களுக்கு இங்க இப்போ ஆண்டனின்னு பேர் இருக்கு, சாமுவேல்னு பேர் இருக்கு. இதெல்லாம் எப்போ வந்துச்சு? இதெல்லாம் எப்போ வந்துச்சு? ஆங்கிலேயர் உள்ள வந்த பிறகு ஆங்கிலேயர்களால் மதமாற்றப்பட்டதுனால இவங்க அந்த பேரை வச்சுக்கிட்டாங்க. அப்ப ஏன் நீ ஆங்கிலேயர் என்ன கேள்வி கேட்கல? ஏண்டா ஆங்கிலேயர்களே, ஏண்டா பிரிட்டிஷ்காரர்களே, ஏண்டா மவுண்ட் பேட்டன் பிரபுவே, உங்களால் தான் எங்களது தமிழுடைய சொற்களும் எங்களது தமிழ் பெயர்களும் மறைந்து இன்னைக்கு ஆங்கில பெயர்களாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் நீ அவனை கேள்வி கேட்க மாட்டேங்கிற? ஏண்டா இஸ்லாமிய மன்னர்களே, நீங்கள் படையெடுத்து வந்ததன் விளைவாகத்தான் எங்களுடைய தமிழ் பெயர்கள் அழிந்து விட்டது, எங்கள் தமிழ் மொழி அழிந்து விட்டது, ஏன் அவங்கள கேள்வி கேட்க மாட்டேங்கிற? ஏன்னாக்கா அவங்க தான் உனக்கு இப்ப சோத்தை போட்டு உன்னை வளர்க்குறாங்க, அங்கிருந்தான் உனக்கு ஃபண்டு வருது அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அதனால தான் நீ அவங்கள கேள்வி கேட்காம எனது மன்னர்களை இழிவுபடுத்தும் விதமாக தமிழகத்தை ஆண்ட தமிழை வளர்த்த thirumavalavan பேசிக் கொண்டிருக்கிறார்.